பாவாடை பாட்டம் அந்த ஜருகைக்கு அடுத்து உள்ள பாதி இதை மடிச்சு தைக்கிறேன். பாட்டம் மடிப்பு வெளிப்பாவாடை, உள்பாவாடைன்னு நினச்சிக்காதீங்க, பட்டு பாவாடை வெளிப்பாவாடை. 3 பாட்டு வெட்ட வேண்டியதில்லை, 3 பாட்டுக்குரிய அளவை சேலையில் எடுத்துக்கிறோம். 2 70 சென்டிமீட்டர் எடுத்திருக்கோம். பாட்டம் அந்த ஜருகைக்கு கீழே உள்ள ப்ளைனாக இருக்கிறது அதை மடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல. உங்கள் பீரோவை உருட்டுங்க, பழைய புடவை எது இருக்குன்னு பாருங்கள். காட்டனும் புடவையாக கூட இருக்கலாம். காட்டன் புடவையும் பாவாடை தைக்க சூப்பராக இருக்கும். மனசு தான் வேணும், நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே ஆரம்பிச்சிடலாம். நம்மளால் முடியாதுன்னா வேற யாரால முடியும் அப்படி சொல்லிக்கோங்க. நாம் டேலண்டானவங்க, எதையும் சாதிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா சுழுவாக முடிஞ்சிடும். அப்படி போட்டு ஆட்டிட்டு போனீங்கன்னா நான் தைச்ச பாவாடை, நான் தைச்ச பாவாடை அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க.
வந்துட்டியா? எப்போ அந்த நாயை இன்னுமே வந்துட்டியா நாயே? வேஸ்ட்டாக வச்சு ஓட்டுறது பெரிய பாடு. பாவாடையில் இடுப்பு பகுதியில் அந்த ஓப்பன் கொஞ்சாண்டு இந்த 15 சென்டிமீட்டருக்கு பொடியாக மடித்து வச்சுருக்கு. இந்த பக்கமும் அப்புறம் இன்னொரு பக்கம் தான் இருக்கு. ரெண்டும் தான் சேர்றது. இந்த பார்த்தீங்களா? பாட்டம் மடித்து தைச்சாச்சு. இந்த பக்கம் இந்த பக்கமாக ஓப்பனுக்கு 15 சென்டிமீட்டர் மடித்து தைச்சாச்சு. இனிமேல் மேல் பகுதியில் இடுப்பு பகுதியில் சுருக்கு வைக்க போகிறோம். சுருக்கு வைக்க போகிறோம். சுருக்கு வச்சுட்டு அதை இணைச்சிட வேண்டியது. இணைச்சி நாடா வைக்கணும். நீங்கள் தான் என்னை விட டேலண்ட்டாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் முயற்சி பண்ணி தைக்க ஆரம்பிங்க. சின்ன சின்ன ட்ரெஸ்ஸுகளை தைச்சி தைச்சி ஒரு சந்தோஷத்தில் எல்லாம் தைக்க பழகிடும். இப்படியே சுருக்கு வைக்கணும். சுருக்கு வச்சுட்டு அந்த இடத்த இணைச்சிட வேண்டியது. இணைச்சிட்டு நாடா பொருத்தணும். நன்றி நேயர்களே. நாளைக்கு ப்ளவுஸ் இதுக்கு மேலே போடுற சட்டை, இடுப்புக்கு கீழே வரக்கூடிய சட்டை வெட்டுறது சொல்லித்தரேன். நன்றி.